ஸ்ரீமதே ராமானுஜாய நம. Narayaneeyam 85வது தசகம். ஜராசந்தவதா சிசுபால வதஹா, அதான் டைட்டில். ஜராசந்தன் மற்றும் சிசுபாலன் வதம். ஜராசந்தன் 20,800 அரசர்களை சிறைப்பிடித்தான். வெகு காலமாய் அடைப்பட்டிருந்த அவர்கள் உன்னிடம் ஒரு தூதுவனை அனுப்பினார்கள். மகத்தேச மன்னன் ஜராசந்தன் செய்கிற கொடுமைகளை சொல்லி அவனை அழிக்குமாறு அந்த தூதுவனும் உன்னை வேண்டிக் கொண்டான். 20,800 ராஜாக்களை அடைச்சி வச்சிருந்தான் அவன். அவன் ஒரு மகத்தேசத்தின் ராஜாவாக இருந்தான் ஜராசந்தன். அவன் செய்கின்ற கொடுமைகளை சொல்லி அவனை அழிக்குமாறு அந்த தூதுவனும் வேண்டிக் கொண்டான் அவர்கள் சார்பாக. மகத நாட்டிற்கு யுத்தம் செய்ய கிளம்பினான். கண்ணன் சண்டை போட கிளம்பியாச்சு. அதே சமயம் யுதிஷ்டிரர் ராஜசூய யாகம் செய்ய இருப்பதாக நாரதர் சொன்னார். அதே சமயத்தில் யுதிஷ்டிரர் ராஜசூய யாகம் பண்ணுறார் அப்படிங்கிற மெசேஜ் நாரதர். போர் தொடுப்பதா யாகத்தில் பங்கேற்பதா என்ற குழப்பம் உனக்கு ஏற்பட்டது. உத்தவர் சொன்னார், ராஜசூய யாகம் எதிரிகளை தோற்கடித்த பின்னே தொடங்கும். அதனால் இப்போது சண்டை போடுறது தான் முதல் ப்ரையாரிட்டி ஆகிடுது. ஏன்னா ராஜசூய யாகம் எதிரிகளை தோற்கடித்த பின்னே தொடங்கும் அப்படின்னு உடனே சரி சண்டை போடலாம்னு சொல்லிட்டு, அதனால் சண்டை போட போகலை. அதனால் நீ படையோடு யாகம் செய்யும் இந்திரபிரஸ்தம் சென்றாய். நேர அந்த மகத் நாட்டுக்கு போகிற ராஜசூயாகம் நடக்கிற இந்திரபிரஸ்தம் சென்றாய். பாண்டவர்கள் எல்லா அரசர்களையும் வென்று திரும்பி இருந்தார்கள். பீமன் அர்ஜுனன் ஆகியவர்களோடு நீ ஜராசந்தன் தலைநகரான கிரிவிரஜம் சென்றாய். அவன் ராஜாக்களெல்லாம் தோக்கடிச்சாங்க. ஜராசந்தனை அவனை கவனிப்பதற்குக்கோசரம் பீமன் அர்ஜுனன் ஆகியவர்களோடு நீ ஜராசந்தன் தலைநகரான கிரிவிரஜம் சென்றாய்.
பிராமண வேஷத்தில் ஜராசந்தனை அணுகி, இதோ தப்பாக இருக்குது, நீங்கள் எது திரும்ப படிச்சுட்டா போகிறோம். பிராமண வேஷத்தில் ஜராசந்தனை அணுகி ஒரு மல்யுத்த போட்டி ஏற்பாடு செய்யும்படி யாசித்தார். ஜராசந்தன்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டார், சுவாமி ஒரு பிராமண வேஷத்தில் போய் அவன்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி ஒரு மல்யுத்த போட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. அந்த போட்டியில் என்னாச்சுன்னா, பீமனோடு ஜராசந்தன் மோதும்படி ஏற்பாடு செய்தாய். அதுலேயும் ஒரு பிளான் இருக்குது. பீமனும் ஜராசந்தனும் சண்டை போடும்படியாக நீ ஏற்பாடு செய்தாய். ஜராசந்த பீம மல்யுத்தத்தை அர்ஜுனனோடு நீ பார்த்து கொண்டிருந்தாய். ஸோ அர்ஜுனனும் கிருஷ்ணனும் போட்ட சண்டையை பார்த்துட்டு இருந்தான்னு புரிஞ்சுக்கோங்க. நீண்ட அந்த யுத்தத்தில் ஜராசந்தன் ஆக்ரோஷமாக போரிட்டான். சண்டை நடந்துகிட்டே இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆவேசமாக சண்டை போட்டுன்னு இருக்கான். ஒரு தென்னை ஈர்க்கை நீளவாட்டத்தில் பிளந்து கிழித்து போட்டு பீமனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உணர்த்தினாய். அர்த்தமாதங்களே, தென்னை ஈர்க்கை நீளவாட்டத்தில் கிழித்து போட்டு காண்பித்தான் கண்ணன் ஜராசந்தனை எப்படி கொல்ல வேண்டும் என்று. பீமனும் அதை புரிந்து கொண்ட பீமனும் அதை புரிந்து கொண்டு ஜராசந்தனை கிழித்து கொன்றான். இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. பீமனும் அதை புரிந்து கொண்டு ஜராசந்தனை கிழித்து கொன்றான். சிறையில் இருந்த அரசர்களை விடுவித்து அவரவர் ராஜ்யங்களில் அமர்த்தி உன்மீது பக்தியை அருளி நேர்மையாக ஆட்சி செய்யும்படி அறிவுரை வழங்கினார். அந்த 28,800 ராஜாக்களையும் விடுவித்தான். அவர்களுக்கு அவரவர் ராஜ்யத்தை கொடுத்தான் கண்ணன். அப்புறம் தன் மீது பக்தியை அருளினான். அப்புறம் நேர்மையாக ஆட்சி செய்யும்படி அறிவுரை வழங்கினான். இப்போ ராஜசூய சீனுக்கு வந்துட்டோம். ராஜசூய யாகத்தை யுதிஷ்டிரர் துவங்கினார். இப்போ எல்லா எதிரிகளையும் அழிச்சாச்சு. அதனால் எல்லா அரசர்களும் வந்திருந்தனர். அதில் பங்கேற்ற பங்கேற்ற வந்திருந்த சாதுகளுக்கு அதில் பங்கேற்ற நீ வந்திருந்த சாதுகளுக்கு பாத பூஜை செய்தாய். தர்மபுத்திரனின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்ல அப்படின்னு கேட்கிறார் அவர். யாகத்திற்கு வந்தவர்களில் ஒருவருக்கு பூஜை செய்வது என்பது ராஜசூய யாகத்தில் ஒரு முக்கியமான அம்சம். யாரோ ஒருத்தருக்கு பூஜை செய்யணும் வந்தவாழில். சகாதேவன் ஆலோசனைப்படி உன்னை பூஜிப்பது என்கிற முடிவை தர்மபுத்திரர் எடுத்தார். சகாதேவனோட ஆலோசனை. எங்கும் எதிலும் அந்தராத்மாவாக இருக்கும் உன்னை பூஜித்து யுதிஷ்டிரர் மகிழ்ச்சி அடைந்தார். உலகிலுள்ளோரும் தேவர்களும் ஆனந்தமடைந்தார்கள். பூஜிக்கப்படுவதை அனைவரும் மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது சிசுபாலன் ஆசனத்திலிருந்து எழுந்து, முட்டாள் இடைப்பையனான கிருஷ்ணனுக்கு எவன் பூஜை செய்வான்? இடைப்பையன், இடைப்பயல் அப்படின்னா இருப்ப பெரியவாள்லாம். இந்த முட்டாள் இடைப்பையன் கிருஷ்ணனுக்கு எவன் பூஜை செய்வான் அப்படின்னு கத்தினான். ஆயுதம் ஏந்தி உன்னை பலவாறாக நிந்தித்தான். ஆயுதம் வேற வச்சுருக்கான். பாண்டவர்களும் மற்றவர்களும் அவனை எதிர்த்தார்கள். சண்டை போட ஆரம்பிச்சுட்டான் அந்த சிசுபாலனுடன். அனைவரையும் சமாதானப்படுத்தி சிசுபாலனை சக்கராயுதத்தால் தலையை சீவி கொன்றாய். அவன் திட்டான் நிறைய, இல்லை நம்பர்லாம் இருக்குது, 100க்கு மேலே 108 மேலே முடிஞ்சு போச்சு, அவனை கொன்று விட்டான். பல ஜென்மங்களில் உன்னை பற்றியே நினைந்து கொண்டிருந்ததால் உன்னை பழித்து பேசிய போதிலும் அவனுக்கு மோட்சம் கிட்டியது. இதுதான் அவன் திட்டிருந்தா கூட அவனுக்கு மோட்சம் கிட்டியது. அதில் திருமங்கையாழ்வாரோட ஒரு எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குது, உன்னை ஏசினார் உய்ந்து போனார் என்பது இவ்வுலகின் வண்ணம். உன்னை பழிவாக பேசியவர்களுக்கும் கூட உய்ந்து போனார்னா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த உலகின் வண்ணம். இதான் இந்த உலகத்தோட நேச்சர் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்லுவார். ராஜசூய யாகம் நன்றாக நிறைவேறியது. யுதிஷ்டிரை எல்லோரும் வாழ்த்தினார்கள். இதனால் பொறாமை கொண்ட துரியோதனன் ஏதோ குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் இந்திரபிரஸ்தம் வந்தான். ஏதாவது தப்பு இருக்கும், நம்ம கண்டுபிடிக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் புகழ்கிறார்கள் யுதிஷ்டிரனை. இல்லைப்பா அப்படி இல்லை, நிறைய தப்பு இருக்குது இதில், கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு இந்திரபிரஸ்தம் வந்தான். புதிதாக கட்டப்பட்ட அரண்மனையில் நுழைந்தான். வெகு நேர்த்தியாக உருவ அமைக்கப்பட்ட அதன் முன்மண்டபத்தில் தரை தண்ணீராக காட்சி அளித்தது. அது தரையா தண்ணியான்னு தெரியல, அப்படி காட்சி அளித்தது. துரியோதனன் தடுமாறி தடுமாறி நடந்தான். ஏன்னா என்னன்னு தெரியல. கடைசியில் கீழே விழுந்து விட்டான். அவனை பார்த்து பீமனும் திரௌபதியும் சிரித்தார்கள். நீ அவர்களை மேலும் ஒரு உறக்கச் சிரிக்கச் செய்த. அவன் சாதாரணமாக சிரிச்சிருப்பா, அவன் இன்னும் இறங்கி சிரிக்கும்படியாக நீ பண்ணாய் அப்படின்னு எழுதுகிறார் இவர். இங்கே தான் ஒரு முக்கியமான இது இருக்குது. பூமியின் பாரத்தை போக்குவதற்காக நீ இட்ட முதல் விதையாக இந்த சிரிப்பு அமைந்தது. இந்த சிரிப்புக்கு அப்புறம்தான் மெதுவாக பாரத யுத்தம் வரத்துக்கான காரணம் இந்த சிரிப்புன்னு கூட சொல்லலாம். அதனால் எழுதுகிறார் நாராயண பட்டத்ரி, பூமியின் பாரத்தை போக்குவதற்காக நீ இட்ட முதல் விதையாக இந்த சிரிப்பு அமைந்தது. இப்போ கடைசியில் எப்படி முடிக்கிறார், மருத்புரி நிலைய பாகிமாம் ஆமயாத்து அப்படின்னா மருத்புரி நிலைய, மருத்னா காற்று. ஸோ குருவாயூர் அப்பனே, ஆமையாத்து அப்படின்னா நோய்களில் இருந்து, நிராமயான நோயற்றவள்னு அர்த்தம். ஆமையாத்து நோய்களிலிருந்து, மாம் என்னை பாகி காப்பாற்று அப்படின்னு சொல்லி மருத்புரி நிலைய பாகி மாம் ஆமையாத்து அப்படின்னு இந்த 85வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.